Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அதிசய காட்சி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு சிறப்பான தலமாக திருவண்ணாமலை தலம் விளங்குகிறது. இந்த தலத்துக்கு இன்னொரு பெயர் நெருப்பு தலம். காரணம் என்னன்னா, சிவபெருமான் நெருப்பாக இங்கே காட்சி தருவார். அதனால் இது நெருப்பு தலமாக விளங்குகிறது. நெருப்பு தலமாக விளங்கக்கூடிய இந்த திருவண்ணாமலையில் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை நட்சத்திர நாளன்னைக்கு சிவபெருமான் மலை உச்சியில ஜோதி பிளம்பாக காட்சி தருவார். ஸோ இந்த வருடத்துக்கும் இன்னைக்கு காட்சி தர ரெடி ஆயிட்டாரு. ஏன்னா இந்த வருடத்துடைய திருக்கார்த்திகை தீபமானது இன்னைக்கு தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டிசம்பர் மூணு, அதே போல் தமிழ் மாதம் வந்து கார்த்திகையுடைய பதினேழாம் நாள், கிழமை புதன்கிழமை. இன்னைக்கு தான் வந்து கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை நட்சத்திரம் வந்திருக்கு. இன்னைக்கு தான் வந்து மலை உச்சியில் ஜோதி வடிவாக சிவபெருமான் காட்சி தர இருக்கிறாரு. ஸோ திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய இந்த பண்டிகையை பற்றி கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். பல லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த கோவில் உச்சியில் தீபம் ஏற்றப்படும். எல்லாருமே வீட்டில இருந்தும் பார்ப்போம், கோவிலில் போயும் பார்க்குறவங்க இருப்போம். ஸோ இந்த தீபத்தை பார்க்கறதுக்கு மக்கள் படை சூழ்ந்து போவோம். ஸோ மக்கள் மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய சித்தர்களும் இந்த ஜோதியை பார்க்கறதுக்கு வருவாங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜோதியில் இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து சித்தர்கள் வந்து சிறப்பு மூலிகை தைலெல்லாம் கலப்பாங்களா. இது வந்து புராண ரீதியாக நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவில் அது நிரூபணமானதை பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு இன்னைக்கு மாலையில் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நேரத்தில் சித்தர்கள் வருவது இப்போ வீடியோவில் வந்து தெரிஞ்சிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சித்தர் வந்த காட்சியை வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுவதை தொடர்ந்து சித்தர் ஒருவர் அந்த தீபத்தை பார்ப்பதற்கும் அந்த தீபத்தில் மூலிகை கலக்கிறதுக்கும் நடந்து வருவதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கிறீங்க. ஆக்சுவலி நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு சிறப்பான தலம் திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலை இருக்குல்ல, அந்த மலையை சுற்றிலையும் நிறைய சித்தர்கள் வந்து இருப்பதாக சொல்லப்படுது. சித்தர்கள் வாழக்கூடிய பூமியாகவும் இந்த தலம் விளங்குகிறது என்று சொன்னால் அது மிகையாகாத உண்மை. ஏன்னா இந்த வீடியோ காட்சியிலே உங்களுக்கு தெரியும். ஸோ நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் சித்தர்கள் அருவுருவமாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி எப்பயாவது சில டைம் சுயம்புவாகவும் காட்சி தருவாங்க.
ஸோ இப்போ காட்சி தந்த இந்த காட்சியை நீங்கள் பார்த்தது அந்த சாட்சாத் அந்த சிவபெருமானுடைய அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். திருவண்ணாமலையில் மட்டும் சித்தர்கள் அதிகமாக இருப்பதற்கு காரணம் என்னங்கிறது இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த காரணம் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் அந்த காரணத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிறது திருவண்ணாமலையில் நம்ம சித்தர்களை பார்த்ததுக்கான புண்ணியம் இந்த அளவுக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ திருவண்ணாமலையில் சித்தர்கள் அதிகமாக இருப்பதற்கான காரணங்களை வந்து வாங்க பார்க்கலாம். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூர் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் நம்ம இருந்தால் இந்த மாதிரி முக்தின்னு சொல்லப்படும். ஆனால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் இருக்கிறாருல, அந்த சிவபெருமான், அவரை இப்போ நீங்கள் நினைத்தாலே உங்களுக்கு முக்தி கிடைக்கும். பஞ்சபூதத்தில் அக்னி ஸ்தலமாக அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாக இந்த தலம் விளங்குகிறது. கார்த்திகை தீபத்திற்கு மூலஸ்தலம் என்று இந்த தலத்தை வந்து சொல்லலாம். சிவபெருமானே இங்கு மலையாக காட்சியளிக்கக்கூடிய தலம் இந்த தலம். ஸோ இந்த மாதிரி பல சிறப்புகளை பெற்றிருக்கிறது இந்த தலம். பிரம்மா விஷ்ணு இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேருடைய ஆணவத்தை அளித்த தலம் இந்த தலம். சித்தர்கள் வாழக்கூடிய புனித தலம் இந்த தலம். அதனாலேயே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருடைய திருத்தலத்தை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இப்படி பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலையில் மட்டும் ஏன் நிறைய சித்தர்கள் வாழ்கிறாங்கங்கிறது கண்டிப்பாக நீங்கள் தெரிந்துக்க வேண்டும். ஸோ திருவண்ணாமலையில் சித்தர்களை பார்த்தாவே கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நாம் செய்த பாவங்கள் அத்தனையுமே வந்து அழியும். ஸோ திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருடைய கோவிலில் சித்தரை நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தது கண்டிப்பாக அந்த புண்ணியங்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். சரி வாங்க, சித்தர்கள் வாழக்கூடிய இந்த தலத்துடைய மகிமையை வந்து இன்னும் நிறைய பார்க்கலாம். எத்தனையோ சிவஸ்தலம் இருப்பினும் சித்தர்கள் ஏன் திருவண்ணாமலையில் தவம் செய்கிறாங்க, ஜீவசமாதி அடைகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதை தான் சொல்ல போகிறேன். திருவண்ணாமலை என்ற பெயரை கேட்டதுமே ஒரு ஆன்மீக ஈர்ப்பு நமக்கு அறியாமையே வந்து ஏற்படும். இது ஆன்மீக பூமியாக இருப்பது மட்டும் இல்லாமல் சித்தர்களுடைய பூமியாகவும் இருந்து வருது. இந்த மலை எப்போது தோன்றியது என்று இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது, கண்டும் பிடிக்க முடியவில்லை. பிரபஞ்சம் தோன்றியதிலிருந்தே இந்த மலை இருப்பதாகவும் இந்த மலை ஒவ்வொரு யுகத்தில் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. கிருதா யுகத்தில் அக்னி மலையாகவோ, திருதா யுகத்தில் மாணிக்க மலையாகவோ, துவாரபார யுகத்தில் தாமிர மலையாகவோ, இக்கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்வதாக இந்த மலையை பற்றி குறிப்பிடப்படுது.
ஒரு முறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் தமிழில் யார் பெரியவர் என்ற சண்டை வந்தது. இதை சிவனிடம் கூற, சிவனே என்னுடைய அடிமுடியை யார் முதல்ல பார்த்துவிட்டு வரீங்களோ அவரே உயர்ந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு தீப்பிழம்பாக காட்சி தந்துட்டாரு. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைந்து கொண்டு செல்கிறார். பிரம்மன் அன்னப்பறவையாக மாறி பறந்து செல்கிறார். விஷ்ணுவால் சிவனின் அடியை பார்க்க முடியவில்லை என்று தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். ஆனால் பிரம்மதேவனோ தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல அழைத்து வருகிறார். இதனால் கோபம் கொண்ட சிவன் பிரம்மாவிற்கு கோவில்களே இருக்காது என்றும் தாளம்பூவை பூஜைகளுக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என்றும் சாபம் விட்டுட்டாரு. தாளம்பூ பொய் கூறியதால் சிவபெருமான் கடு கோபம் கொண்டு அக்னி பிளம்பாய் மாறினார். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை அமைதியாகும்படி வேண்டினர். அவர்களுடைய வேண்டுதலை ஏற்று மலையாக உருமாறி அடங்கினார். அதன் மீது அக்னி பிளம்பாய் காட்சியளித்தார். அந்த நாளே மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள். அண்ணாமலை என்பதற்கு நெருங்கவே முடியாத என்ற பொருளை தருகிறது. பிரம்மாவாலும் விஷ்ணுவாலும் சிவனுடைய அடியையும் முடியையும் நெருங்கவே முடியாததால் அண்ணாமலை என்ற பெயர் இத்தலத்தில் சிவபெருமான் பெற்றார். அருணம் என்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு, சலம் என்றால் மலையை குறிக்கும். சிவபெருமான் சிவப்பு நிறத்தில் எரியக்கூடிய நெருப்பு மலையாக இருப்பதால் சிவபெருமானுக்கு அருணாச்சலேஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இந்த மலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து கூறிருக்கிறாங்க. அதனால் இந்த மலை காந்தமலை என்றோ அழைக்கப்படுது. பதினான்கு சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில ஏராளமான சித்தர்கள் ஜீவசமாதி அமைந்திருக்கிறாங்க. இறைவன் எங்கு குடியிருக்கிறாரோ அங்கதான சித்தர்களும் இருப்பாங்க. சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தராக அந்த சிவபெருமான் தானே. அதனால தான் காலகாலமாக சிவபெருமானுக்கு நாம் பெரிதும் போற்றக்கூடிய பதினெட்டு சித்தர்களும் அவர்களுக்கு பக்கபலமாக நூற்றி பதினெட்டு சித்தர்களும் அருவுருவமாக இன்றும் இருக்கிறார்கள். நூற்றி பதினெட்டில் நூற்றி எண்பத்தி எட்டு சித்தர்கள். ஸோ அதனால தான் இது சித்தர்கள் வாழக்கூடிய பூமியாக சொல்லப்படுது. ஸோ சித்தர்கள் திருவண்ணாமலையில் இருப்பதற்கான ஆன்மீக காரணம் இதுதான். ஸோ திருவண்ணாமலையுடைய சித்தர்கள் இருக்கிறதுக்கான காரணம் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இப்போ தீபத்தை நோக்கி அந்த சித்தர் வரக்கூடிய ஒரு காட்சியை நீங்கள் பார்த்தது கண்டிப்பாக வந்து சிவபெருமானுடைய அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த வீடியோ காட்சியை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து அவங்களும் புண்ணியம் அடையட்டும்.
அதே போல் கார்த்திகை தீபத்தில் என்ன மாதிரி தீபம் ஏற்றணும், என்னென்ன தவறு செய்யக்கூடாது, என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், இந்த மாதிரி நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். ஸோ இன்றைக்கி நாளை மட்டும் தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் அடுத்தடுத்து நிறைய அதிசயமான வீடியோலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த அதிசயமான வீடியோக்களெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு கார்த்திகை தீபத்தை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் திருவண்ணாமலையில் இருந்தாலும் திருவண்ணாமலையே போச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இருக்கிறது வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புண்ணிய பூமி, அந்த புண்ணிய பூமியிலிருந்து அவருடைய பேரை நாம் எழுதுறது உச்சரிக்கிறது இன்னும் நமக்கு புண்ணியத்தை தரும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் அதிசயமான வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.